இப்பொழுது நான் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில, அதாவது கிளாஸ் ஃபேக்டரி கிளாஸ் ஃபேக்டரி எதிர்க்க நிக்கிறேன். அதாவது இப்ப பாருங்க, இந்த வண்டி, இந்த வண்டியில என்ன இருக்கு பாருங்க. இந்த வண்டியில முழுமையா கல் இருக்கு. ஃபுல்லா பாருங்க, எவ்வளவு கல் இது பாருங்க.
Heavy tonnage.
Heavy tonnage.
இதெல்லாம் போனா ரோடு.
எவ்வளோ இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா நூறு டன் ஓவர் லோடு இருக்கு.
இந்த மாதிரி இருபது வண்டி நிக்குது இங்க.
பாருங்க,
பாத்துங்க, லைனா இருபது வண்டி நிக்குது.
பாரு, கல்லு கல்லு. வாங்க வாங்க வாங்க, வாங்க. இது பாருங்க, இது எல்லாம் கம்ப்ளீட் கல்லு வண்டி. பில்லு இருக்காமா? இது காட்டு. வா வா, இது மாதிரி லைனா வண்டிக்கு நிக்குது. ஆமா, வா வா வா. இது மாதிரி வண்டிக்கு எல்லாம் இப்போ ஓவர்லோடு பாருங்க. இத பாருங்க, கல்லு வண்டி. நம்ம வண்டியா? நம்ம வண்டியா?
ஆமாம் சார்.
நம்ம வண்டியா?
ஆமாம்
பர்மிட் காட்டு. என்ன பர்மிட் வச்சுக்கிறேன்? எங்கிருந்து போட்டு வரீங்க இதெல்லாம்?
சார், கிருஷ்ணகிரி.
ஓ, கிருஷ்ணகிரில இருந்து இங்க வரீங்க.
கிருஷ்ணகிரி.
நான் லாரி சங்க தலைவர்.
ஆமாம் சார். சார்
பில்லு காட்டு. இல்ல, நூறு டன் இருக்குமா?
இல்லை சார், டன்னேஜ் கம்மி தான் சார்.
ஆ, எவ்வளவு இருக்கும்?
இது எவ்வளோ சார்? ஆமாம், அறுபது சார், ஏன்னா அறுபது டன்னு வரும் சார்.
அறுபது டன்.
அறுபது.
வண்டிக்கு அளவுடு எவ்வளோ? இதுக்கு என்ன நாற்பது டன் அளவுடா?
ஆமாம் சார்.
ஓவர் தானே?
ஆமாம் சார்.
ஏன் ஓவர்லோடு வர? காட்டு, பர்மிட் காட்டு. கிருஷ்ணகிரியிலிருந்து இவ்வளவு தூரம் எங்க போகுது? போர்ட்டா? போர்ட்டுக்கு போதா? ஹார்பர் போதா?
ஆர்பார் சார்.
பில்லு காட்டு பார்க்கலாம். ஆ, எவ்வளவு லோடு வருது ஒரு நாளைக்கு? போயிட்டு தான் இருக்கு.
சார் இல்லை சார், இப்போ கம்மி தான் லோட்டு சார். முன்னெல்லாம் நல்லா வந்துருந்துச்சு, இப்போ கம்மி சார்.
இப்ப நான் தான் வந்து பில்லு இந்த பர்மிட்
இல்லை, நேற்று வந்தாரோ பல்வேறு வந்தாரோ வந்து சேல் டேக்ஸ் வந்து போனார் சார்.
அத இது கொடுப்பாங்களே, டிரான்சிட் பாஸ் இல்லையா, ரோஸ் கலர்,
ரோஸ் கலர்
அதுதான் வேணா.
ஆ சரி சார்.
இது டாக்ஸ் இன்வாய்ஸ். இதுல வந்து குவான்டிட்டி டன்னேஜ் போட்டிருக்கா அதுல.
அதெல்லாம் ஆர்பால பொருள் சார்.
ஓஹோ ஓஹோ,
கவர்மெண்ட் இல்லையா, அது கப்பலில் போடுறது.
இதுதான் டிரான்சிட் பாஸ் இல்ல?
ம்
Department of Geology and Mines. ம், டெப்டி டைரக்டர். இது என்னது? சிறு கனிமம் கலெக்டரேட் கிருஷ்ணகிரி. இது ஓகே. ரெண்டு பர்மிட்டா ஒரு வண்டிக்கு? எவ்வளவு குவான்டிட்டி எக்ஸ்டென்ட் போட்டுக்குது? எவ்வளவு குவான்டிட்டி போட்டிருக்கு இதுல? ஏதா டூ பிளாக்ஸ் ஒன்லி. ஓ, ரெண்டு பில்லு. இதுல என்ன போட்டிருக்கா? Two blocks only. Right right, okay okay, right right.
நாலு பிளாக் சார், நாலு பிளாக்.
இது போட்டோ எடுத்துக்கலாம், போட்டோ எடுத்துடலாமா?
வீடியோ போட்டாச்சு.
Right, okay, Right.
okay.
ஒன்னும் இல்லை. ஏன்னா இப்போ overload Overload வந்து இந்த பக்கம் ஓட்டக்கூடாதுன்னு முடிவு எடுத்தாச்சு.
Okay sir, okay sir, okay sir. ஆ ஆ
ஆமா, நீங்க ஓவர்லோடு வரக்கூடாது.
இல்லை இல்லை சார்.
இல்ல இல்ல, ஓவர்லோடு வரக்கூடாது. இது வந்து அதிக ஓவர்லோடு.
சரி சார்.
இப்ப நான் வந்து போர்ட்ல போகுது இதெல்லாம். இது எப்படி நூறு டன் ஓவர் இருக்கும்.
இல்லை, அவ்வளோதான்.